கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தாத்தா பாட்டி காலத்துல நல்லா இதில் தாத்தா பாட்டி காலத்தில் இப்போ ஹார்ட் அட்டாக்கு. இப்போ தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்துச்சு. எல்லா காலத்துலேயும் ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும். தகவல் தொழில்நுட்பம் வந்ததுனால வேண்டி எல்லாருக்கும் எல்லாம் தெரியுது, அவ்வளோதான். தாத்தாலாம் செத்துருப்பாங்க, அவங்களும் ஹார்ட் அட்டாக்ல தான் செத்துருப்பாங்க. நமக்கு தெரியாது எதில் செத்தாங்கன்னே. நல்லா வேலைக்கு போனார், வயல்வெளியில் மயக்கச்சு வந்துட்டார், வெயிலில் வேலை செஞ்சிருந்தார், மயக்கம் ஆகி செத்துட்டார். இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். எப்படி செத்தாருன்னு நமக்கு தெரியாது. இன்றைக்கி தான் நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணி என்ன தாச்சு என்ன பிரச்சனை அப்படிலாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம். ரெண்டாவது, அப்போ ஹார்ட் அட்டாக் விட இப்போ அதிகமாக ரேட்டு கூடிச்சுன்னா மக்கள் தொகையும் கூடிச்சு, மக்களும் நிறைய ஆகிட்டாங்க. இந்த பதிமூணாம் தேதி நல்ல நம்பர் இல்லைன்ட்டு போய் ஆராய்ச்சி பண்ணோம்னா பதிமூணாம் தேதி ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக போய் செக் பண்ணி எவ்வளோ பேர் செத்தாங்கன்னு ஒரு லிஸ்ட்டு கோட் போட்டோன்னு வச்சிங்களேன், பதிமூணாம் தேதினா நிறைய பேர் சாவுறாங்கன்னு ஒரு ஒரு கதை சொல்லி விட்டுடலாம். பன்னெண்டாம் தேதியும் செத்துருப்பாங்க, பதினாலாம் தேதியும் செக் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பதிமூணாம் தேதி தான் நல்ல நம்பர் இல்லை, அன்றைக்கி நிறைய பேர் சாவுறாங்கன்ட்டு என்ன பண்ணலாம், நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு செக் பண்ணலாம். ஹார்ட் அட்டாக் அவருக்கு இவருக்கு இல்லை, நிறைய பேருக்கு வந்து தான் இருக்குது. தாத்தா பாட்டி காலத்துலேருந்து இருந்து தான் இருக்கும், கண்டுபிடிக்கல. திருமந்திர காலத்துலேயே ஹார்ட் அட்டாக் வந்துருக்குது. திருமூலர் சொல்லவும் செய்கிறார். பாட்டு நான் மறந்துட்டேன். திருமூலரில் அந்த திரும்ப நான் ஏன் திருமந்திரம் சொன்னால் உங்களுக்கு எல்லாம் புரியுமேன்னு. ஆக்சுவலாக அது பேர் சிவாகமம். சிவாகமம் பாட்டில் போட்டு வச்சுக்கிறாரு, இந்த மாதிரி இடப்பக்கம் வந்ததோ அப்படின்னு சொல்லி வச்சுருப்பார். அப்போ வந்து இருந்தது. ஆனால் இதய வலி அப்படின்லாம் போய் சொல்லியிருந்தாங்க. பேருங்கெல்லாம் வாரி மரமாயிடுச்சு. இப்போது ஹார்ட் அட்டாக் இங்கிலீஷ் எல்லாருக்கும் வர ஆயிடுச்சு. ஈஸியாக வர சொல்லிடுறாங்க. ஸ்ட்ரோக்கு நம்பர் ஒன்று, stroke number two, stroke number three இப்படிலாம் சொல்கிறாங்களா. முதல் ஸ்ட்ரோக் வந்து இது என்ன, ஒன்றில் தப்பிச்சிட்ட, ரெண்டில் தப்பிச்சிட்ட, மூணில் நீ தப்பிக்க மாட்டே இப்படிலாம். இதயம் லேசாக வலிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு காஷன்லாம் நிறைய இருக்கும். இடது பக்கம் கை வலிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் கண்டுக்காமல் விட்டுருவீங்க, ஏதோ சாதாரண அடி அந்த மாதிரிலாம் நினச்சிருவீங்க. கிடையாது. இதயம் சொல்லும் என்னால் தாங்க முடியலன்ட்டு. மாடிப்படியெல்லாம் ஏறும்போது வரும்போது லேசாக வலிக்க ஆரம்பிக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் படபடப்பாயிடும். இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக காஷன் வந்து தான் கடைசியாக தான் ஹார்ட் அட்டாக் வரும். இங்கே வாழ்க்கையில் வேகமாக நீங்கள் ஓடுன்னு இருந்தால உங்களை கவனிக்காதனால உங்கள் கை வலிக்கிறதையோ உங்களுக்கு வேர்த்து போகிறதையோ சாதாரணமாக நினச்சிட்டுவீங்க. இப்போ நான் சொல்லிட்ட உடனே இப்போ உங்களுக்கு கை வலிச்ச உடனே சாதாரணமாக வேலை செஞ்சு கூட இதய வலி தான் ஆரம்பிக்க போது கூட நினச்சிக்கலாம். இப்படி ஒன்று இருக்குது. இப்படி சொன்ன உடனே அந்த பக்கம் என்ன பண்ணிடலாம், டக்குன்னு அந்த மாதிரி அவன் சொல்லிடலாம்.
தாத்தா பாட்டி காலத்தில் எல்லா காட்டிலும் செத்துனுக்குறாங்க ஹார்ட் அட்டாக்கில். அதனால் இன்றைக்கி வருது அன்றைக்கி வருதுனால எப்போதும் தான் வந்தது. உணவு ஒழுக்கம் வர மாறிச்சு. இப்போ நமக்கு நிறைய டீப் ஃப்ரை பண்ணதான் சாப்பிட்டுனுக்குறோம். ரொம்ப நேரம் எண்ணெயில் ஊற விட்டு வேக வச்சு சாப்பிட்டா தான் வந்து கருக்கு முறுக்குன்னா தான் நல்லாயிருக்கும்ன்ட்டு. அதெல்லாம் கூட காரணம் தான், உணவு ஒழுக்கம் தான். ஆனால் வேலை செஞ்சீங்க, நல்லா இருக்கிறீங்க, மனசு ஆரோக்கியமாக வச்சுங்கிறீங்க, இல்லை என்னுடைய யோக பயிற்சி செய்கிறீங்க அப்படின்னா நம்ம உத்தரவாதம் தரலாம், ஹார்ட் அட்டாக் வராது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.